இந்த சந்தோஷத்துக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா dopamine அதிகமாக இருந்தால் தான் நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். எல்லாரும் என்கிட்ட கேட்குற கேள்வி என்னென்னா, மேடம் dopamine ரிலீஸ் ஆகணும்னு நான் என்ன சாப்பிடணும் அப்படின்னு தான் கேட்பாங்க. என்ன சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாரும் எதை நோக்கி ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கோம்? ஹாப்பினஸை நோக்கி தான். நம்ம எந்த வேலை செஞ்சாலும் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்றத நினச்சி தான் செய்கிறோம். படிக்கிறதா இருக்கட்டும், வேலை பார்க்குறதா இருக்கட்டும், சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், வீடு, காரு எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம சந்தோஷத்தை அடிப்படையாக வச்சு தான் நம்ம எல்லா விஷயங்களையும் செய்கிறோம். இந்த சந்தோஷத்துக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு dopamine அப்படின்ற ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டர் வேதியியல் பொருள் வேணும். ஏற்கனவே நம்ம சேனலில் நம்மளே ஒரு கெமிக்கல் ஃபேக்ட்ரி தான் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கேன். அதில் நிறைய வேதியியல் பொருள் நியூரோ டிரான்ஸ்மிட்டர் பற்றி உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதில் ரொம்ப முக்கியமான வேதியியல் பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா சந்தோஷத்துக்கு dopamine தான். இந்த dopamine என்ன மாதிரியான வேலைகள்லாம் செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, 4M ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளோட மூடை டிசைட் பண்ணுது, நம்மளை மோட்டிவேட் பண்ணி வேலை செய்ய வைக்கிது, நம்மளோட மொபிலிட்டி மூமெண்ட்டுக்கு அதுதான் ரொம்ப முக்கியம். அது ரொம்ப முக்கியமான விஷயம். மோர் அடிக்ஷன், அதாவது அடிக்ஷனுக்கும் இதுதான் காரணம். நிறைய பேர் வந்து இப்போ போதைப் பொருளுக்கு அடிமையாகிறாங்க, ஸ்மோக்கிங் எடுத்துக்கிறாங்க, அதுக்கப்புறம் மது பழக்கத்துக்கு அடிமையாகிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணக்கர்த்தாவும் இந்த dopamine தான். அதே மாதிரி நம்மளை வந்து நல்லா மோட்டிவேட் பண்ணி சந்தோஷத்தை நோக்கி செயல்பட வைக்கிறதும் இந்த dopamine தான். ஸோ எப்போதும் ஒரு நல்லது இருந்தால் கெட்டதும் இருக்கும்ல, நல்லதும் கெட்டதும் கலந்த கலவை தான் நம்ம அப்படின்றத இப்போ புரிஞ்சிருப்பீங்க. ஸோ ஒரே dopamine தான் எல்லா வேலையுமே செய்யுது. சரி, இப்போ நம்ம வந்து இந்த டோபமினை அதிகப்படுத்துறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா dopamine அதிகமாக இருந்தால் தான் நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். நம்ம லைஃப்பை வந்து ஒரு ஹாப்பியாக அப்ரோச் பண்ணுவோம். எந்த விதமான ஸ்ட்ரெஸ் வந்தாலும் நம்ம ஹாப்பியாக இருப்போம். ஸோ எங்கேருந்து வேணாலும் ப்ராப்ளம் வரலாம், சொல்யூஷன் நான் தான் இருப்பேன். நான் சொல்யூஷனாக இருக்கிறனால நான் எப்போதுமே ஹாப்பியாக இருக்கேன். So I want to be happy always அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கிற பர்சனாக இருந்தால் இப்போ நான் சொல்கிற விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த dopamine அதிகப்படுத்தணும்னா நான் ஃபஸ்ட்டு சொல்கிற விஷயங்கள் வந்து எக்ஸசைஸ் தான். இந்த எக்ஸசைஸ் பண்ணுறனால நம்ம ஃபிசிக்கல் ஹெல்த்தும் நல்லாயிருக்கும், நம்மளோட மென்டல் ஹெல்த் நல்லாகும். எதனாலனா இந்த dopamine அதிகமாகிறனால தான். என்ன மாதிரியான எக்ஸசைஸ் அப்படின்னா, உங்களுக்கு எது செய்ய பிடிச்சாலும் செய்யலாம். ஆனால் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து மெடிடேஷன். தியான முறையில் வந்து உங்களுக்கு dopamine அதிகமாக ரிலீஸ் ஆகும். நீங்கள் ஃபிசிக்கலாக ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதை விட தியானத்தினப்ப நமக்கு காபா, அந்த பீஸ், அமைதிக்கான நியூரோ டிரான்ஸ்மிட்டர் வரும். அதே சமயத்தில் dopamine ரிலீஸ் ஆகும். அதுக்கப்புறம் நல்ல மியூசிக் கேளுங்க, உங்களை மனசு விட்டு நல்லா சிரிங்க, நல்லா நேச்சரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். எப்போதுமே நம்ம எல்லாமே ஒரு ரூமுக்குள்ளேயே உட்காந்து இப்போ வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஸோ வந்து இயற்கையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றத நினைங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் நிறைய பேர் ட்ரிப்பு போகிறாங்க. ட்ரிப்பு போனால் நம்மளோட ரொட்டீன்ஸை பிரேக் பண்ணிட்டு ஒரு ட்ரிப்பு போகும்போது நம்ம ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம். ஏன்னா நமக்கு dopamine ரிலீஸ் ஆகும். நேச்சரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஏன்னா ட்ரிப்பு போனால் நம்ம எப்போதுமே வெளியில தானே போய் சுற்றிக்கிட்டே இருப்போம். வெயிலில் சுற்றுவோம், மழை, நம்ம ஷிப்பில் போகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், அட்வென்ச்சரஸ் ஆக்டிவிட்டி அதெல்லாமே இன்வால்வ் பண்ணி போகலாம். அதனால நம்ம ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா தூங்கணும். தூக்கம் வந்து நல்ல சவுண்ட் ஸ்லீப் நைட்டில் இருந்தால் தான் நமக்கு வந்து டோபமினோட ரிலீஸும் நல்லாயிருக்கும். அடுத்தது எல்லாரும் என்கிட்ட கேட்குற கேள்வி என்னென்னா, மேடம் dopamine ரிலீஸ் ஆகணும்னு நான் என்ன சாப்பிடணும் அப்படின்னு தான் கேட்பாங்க. என்ன சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரை வகைகள் நிறையா எடுத்துக்கணும். நட்ஸு, விதைகள், இந்த வாதுமை கொட்டைகள், பாதாம், இந்த மாதிரி விதைகள் கொஞ்சம் நல்லா எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வாழைப்பழம், நம்ம ஊரில் இருக்கிற வாழைப்பழம் வந்து உங்களுக்கு டோபமைனை நல்லா ரிலீஸ் பண்ணும். அப்புறம் ஆப்பிள், அவகேடோ, இந்த மாதிரி நிறைய ஃப்ரூட்ஸ்லேயும் இருக்குது. ஆனால் நம்ம ஈஸியாக கிடைக்கிறது வந்து நம்ம வந்து கீரை வகைகளை டெய்லி பேசிஸில் எடுத்துக்கணும்னு நினைக்கணும். ஏன்னா இப்போல்லாம் கீரை சாப்பிட்றதே மறந்துட்டோம். கீரை நல்லா சாப்பிட்டா dopamine நல்லா ரிலீஸ் ஆகும். அதே மாதிரி ஃப்ரூட்ஸ் நிறையா எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து சாப்பிடக்கூடிய விஷயங்கள், நட்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி தூங்குறது, எக்ஸசைஸ், என்ன சாப்பிடணும், இந்த 3 டிப்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் பிரெயினில் dopamine நல்லா ஆக்டிவேட் ஆகி ரிலீஸ் ஆகி உங்களோட மூடு உங்களை மோட்டிவேட் பண்ணும், உங்களை வந்து நல்லா வந்து மொபிலிட்டியை என்ஹான்ஸ் பண்ணி உங்களை ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப ஆக்டிவாக வச்சுருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சில விஷயங்களுக்கு அடிக்ட் ஆகாமையும் பார்த்துக்கணும். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் நமக்கு ரொம்ப ஹாப்பினஸ் கொடுக்குறனால சில விஷயங்களுக்கு அடிக்ட் ஆகிடுவோம். காஃபிக்கு அடிக்ட் ஆகிறது, பேட் ஹேபிட்ஸ்க்கு அடிக்ட் ஆகிறது, இதெல்லாம் நம்ம காஷியஸாக இருக்கணும். ஸோ இதுதான் என்னோட டிப்ஸு. வேறு டவுட்ஸ்னால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.